வாழ்க்கையில முன்னேற ஆசைப்படுவது தப்பு இல்லைங்க எதையாவது பண்ணி எப்படியாவது முன்னேறிடணும் அப்படிங்க நினைக்கக்கூடாது அப்படி நினைச்சா ஏதாவது சிக்கல்ல மாட்டிக்கிடுவோம் கடவுள் உங்களை ஏத்த வேலையில உயர்த்த வருங்க சில பேர் எப்படியாவது காசு பணத்தை சம்பாரிச்சிடணும் அப்பதான் வயசான காலத்துல நிம்மதியா உட்காந்து சாப்பிடலாம்னு நினைப்பாங்க வயசான காலத்துல காசு பணம் எல்லாம் இருக்கும் ஆனா ஒன்னும் அனுபவிக்க முடியாது பாட்டி வீட்டுல ஒரு எலி ரொம்ப நாளா தொண்டை பண்ணிக்கிட்டு இருந்தது அதை எப்படியாவது புடிச்சிருந்த கூண்டுக்குள்ள ஒரு தேங்காய் துண்டை குத்தி வச்சேன் ஒரு ஒன்பது மணிக்கு சத்தம் கட்டிச்சு எலி மாட்டி கட்டிச்சு சரி இருக்கட்டும் காலையில எந்திரிச்சு காட்டு பக்கத்துல கொண்டு திறந்து விடுவோம் அப்படின்னு நினைச்சு தூண்டிட்டேன் காலையில மத்த எலி உள்ளதா இருந்துச்சு ஆனா அந்த தேங்காய் துண்டை அதை நக்கி கூட பார்க்கலங்க எப்படி வச்சானோ அது அப்படியே இருந்துச்சு ராத்திரி முழுவதும் உள்ளதான் கிடந்துச்சு அந்த தேங்காய் துண்டை திங்கலாம்ல அதுக்கு மரண பயம் வந்துட்டு அதனால தேங்காய் துண்டை திங்கதுக்கு மனசு வரல அதுக்கு தேங்காய் துண்டை விட நம்ம உயிர் பிழைச்சா போதும்னு அது இருந்துச்சு